இந்த காணொலியை காணும் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். உடலை சுத்தம் செய்ய மருந்துகளை நோக்கி செல்கின்றோம். அதுபோல் மாசுபடிந்த உள்ளத்தை சுத்தம் செய்ய அமைதியான சூழல் நிறைந்த ஆன்மீகம் நிறைந்த இடங்களை நோக்கி செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட இடம்தான் இது. இந்த இடம் தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா வாத்தலைக்காடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கு நீங்கள் பார்க்கின்ற அரச மரம் 300 வருடங்களை கடந்து கம்பீரமாக கடவுளைப் போல் காட்சியளிக்கிறது. இந்த அரச மரத்தின் அடியிலேயே ஒரு பிள்ளையார் ஒருவரும் இருந்தார். இதை சுற்றி உள்ள பகுதி முழுவதும் வயல்வெளிகள். அந்நாளில் விவசாயம்தான் பிரதான தொழில். விவசாயிகள் அனைவரும் வயலுக்கு செல்வதற்கு முன்பாக இந்த அரச மரத்தடி பிள்ளையாரை தரிசித்து விட்டு வணங்கிவிட்டுத்தான் விவசாய வேலைக்கு செல்வார்கள். அந்த விநாயகர் தான் இவர். அரச மரத்தடியில் இருந்த அந்த விநாயகருக்கு தற்பொழுது அதன் அருகிலேயே ஒரு ஆலயம் கட்டி தனியாக கற்பக விநாயகர் என்ற பெயரில் கம்பீரமாக எழுந்தருளியுள்ளார். அந்த கம்பீரமான விநாயகருக்கு தான் மட்டுமே கம்பீரமாக இருந்தால் போதுமா? தன்னுடைய நெருங்கிய தெய்வீக நண்பர்களும் இதே ஆலயத்தில் கொண்டு வந்து சிறக்கச் செய்ய வேண்டும் என்று எண்ணினார் என்னவோ, அந்த அற்புதம் இந்த ஊர் பெரியவர்களுடைய எண்ணத்தால் ஈடேறியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் இவர் சோளிங்கர் என்ற ஊரில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கடவுள். இவர் பார்க்கறதுக்கு சோளிங்கர் போவாங்க. பட்டு அவரை நாம் உள்ளூர்லேயே பார்க்கலாங்கிற அளவுக்கு இந்த ஊர் பெரியவர்கள் லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கும் ஒரு ஆலயத்தை எழுப்பி நம்மை வணங்குவதற்கு வழிவகை செய்துள்ளார்கள். அவர் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, ஒரு எமோஷனல் ஃபீல் வருது. அவ்வளவு ஒரு தெய்வ கடாட்சம் பொருந்திய முகம். இப்போ பாருங்கள், இவர் மகா வராகி அம்மன் கடவுள். இவர் தஞ்சாவூர் பெரிய ஊரில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சவன் இடது பக்கம் இருக்கும். மூலவரை விட இவருக்கு நிறைய கூட்டம் இருக்கும். சில நேரங்களில் பூஜைகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகாவராகி அம்மனை நம்ம உள்ளூருக்கு கொண்டு வந்து நமக்கு ஒரு வணங்குவதற்கு வழிவகை செய்துள்ளார்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது சர்வசித்தி ஆஞ்சநேயர் அவர்கள். இவர் வழக்கத்திற்கு மாறான ஒரு ஆஞ்சநேயர். அனைத்து ஆஞ்சநேயர்களும் இப்போ பார்த்தீங்கன்னா போர் வீரனைப் போல் கதாயுதத்தை தோளில் தாங்கி போருக்கு செல்லும் போர் வீரன் அந்த பாணியில் நிற்பார். அந்த ஆட்டிடியூடு இருக்கும் அவங்கள்ட்ட. இதில் அப்படி இல்லை. சாந்தமான முகம், மாந்தமான பார்வை, வணங்கிய கரங்கள், தன்னை வணங்க வரும் பக்தர்களை நோக்கி ஆஞ்சநேயர் வணங்குகிறார். அதை பார்க்குற பொழுது நமக்கே ஒரு பக்தி பரவசம், மனசுக்குள்ள ஒரு சாந்தமான எண்ணம் உருவாகிறது, ஒரு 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 டிவைனிட்டி கிடைக்கிறது. இவ்வளவு பெரிய சிறப்புகளை உருவாக்கிய இந்த ஊர் பெருமக்கள் மற்றொரு சிறப்புக்கும் சொந்தக்காரர்கள் என்பதை நான் இங்கு சொல்ல வேண்டும். 1962 அப்போது பட்டுக்கோட்டை தொகுதி, பேராவூரணி தொகுதி இல்லை. 1962 வந்து பட்டுக்கோட்டை தொகுதியில் நின்ன பொழுது இந்த வாத்தலக்காட்டு கிராமத்திலிருந்து தான் திரு அருணாசலம் என்பவர் போட்டியிட்டு 1962இல் பட்டுக்கோட்டை எம்எல்ஏவாக வெற்றி வாகை சூடி சட்டசபைக்கு சென்று பணியாற்றியுள்ளார். ஆகவே இந்த ஊர் மக்கள் 1962இலேயே அந்த காலகட்டத்திலேயே விழிப்புணர்வு கொண்டவர் என்பதை இங்கு நான் சுட்டி காட்டுகிறேன். அப்படிப்பட்ட மக்கள் ஒருங்கிணைந்து கரம் கோர்த்து இவ்வளவு பெரிய கடவுள்களையெல்லாம் ஒரே இடத்தில் கொண்டு வந்து சிறப்பு செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நாம் பக்தர்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஊர் பெரிய மக்களுக்கெல்லாம் அவர்களை கோஆர்டினேட் செய்வதற்கு, ஒருங்கிணைப்பதற்கு இது வாத்தலக்காட்டைச் சேர்ந்த திரு குமரன் எம்எஸ்சி அக்ரி அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர். அவரும் வாத்தலக்காட்டில் பெரும் தொழில் அதிபர்கள் எஸ்ஆர் என்று அன்புடன் அழைக்கப்படும் திரு ராமச்சந்திரன் அவர்கள் மற்றும் திரு பழனியப்பன் அவர்கள் மற்றும் திரு சுப்புரத்னம் அவர்கள், இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து அனைத்து பெருமக்களையும் கோஆர்டினேட் செய்து ஒருங்கிணைத்து இவ்வளவு ஒரு சிறப்புகளை செய்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, சுற்றுவட்டார கிராமத்திலும் பங்களிப்பு செய்துள்ளார்கள். குறிப்பாக ஆவணம் கிராமத்திலிருந்து தொழிலதிபர்கள் தங்களுடைய பங்களிப்பை அளித்துள்ளார்கள். இதனுடைய விளைவாக இவ்வளவு சிறப்பான ஒரு ஆலயத்தை உருவாக்க முடிந்தது. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் வருகின்ற பக்தர்களுக்கு அறுசுவையுடன் உணவளிக்கிறார்கள், அன்னதானம் செய்கிறார்கள். அதுபோல் ஒவ்வொரு அமாவாசை என்றும் வருகின்ற அத்துணை பக்தர்களும், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் சரி, அத்துணை பேருக்கும் அறுசுவையோடு அன்னதானம் செய்யும் வாத்தலைக்காடு கிராம பெருமக்களை பக்தர்களாகிய நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். நன்றி, வணக்கம்.